ஐயோ என்னம்மா? அப்பா போச்சே!
ஐயோ
ஏம்மா அவன் மூணு மாசம் முழுவாத இருக்கிறாமா?
என்னடா பையா மூணு மாசமா?
ஆமா, சென்னை கிளம்புறியா? உட்கார்ந்து ஆபரேட்டர் தேடி அப்ப எங்க போட்டான்?
ஏன் என்னடா?
அம்மா லைட் போட்டு வச்சிடறாமா உள்ள ஒரு குண்டு பல்பு போடுறதுல.
யார் யாருக்கு சொல்ற? ஏன்பா குண்டு பல்பு போடணும்னா லேட் ஆகும்பா.
பின்ன என்ன பின்ன? ஆ
இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணணும், அவங்களுக்கு மனு கொடுக்கணும், கம்பத்தை கொண்டு நட்டணும், லைன் வச்சுக்கணும், அப்புறமா தான் பல்ப் போட்டு பார்க்கணும்.
சரி சரி. ஆ போட்டு லவுடு
உள்ள கிரிக்கெட் கிரவுண்ட் நடக்குது, பல்பு போட்டு பார்த்துட்டு போடு.
சாமியே. ஐயோ ஐயோ அப்பா சாமியே சரவணாமப்பா.
என்னடா திடீர்னு மாலை போட்டுன்னு வந்துட்டுக்கிறான்?
ஓ மரோமன பிரியாணி.
டே கண்டவனுக்கு போந்த பையன் ஹரிகர சுதனே.
ஓ பானிபூரி தொண்டவனே.
ஏன் பதினெட்டாம் படியோனே.
எப்ப மாத்தனாங்க?
ஆ மாத்தினாங்களா? நீ தானே மாத்தி சொல்ற.
ம்
என்னடா திடீர் இருமுடி வேற கட்டுக்கிறாங்க?
ம் தொடாதே, தீட்டு பட்டு விட்டோம். சுத்த பத்தமா இருக்கிறாயா?
பெண்கள்லாம் தொடக்கூடாது.
சுத்த பத்தமா இருக்கிறாயா?
ஆ முடிஞ்சிச்சு.
மந்தமாதான் இப்படி வா.
ஆ மஞ்ச மாதவா
ஆமா, கருப்பண்ணசாமி, நான் ஐயப்பன்.
அப்படியா? ஐயப்பன்.
ஆமா.
ஆனா சபரிமலை கூட உமா சிறுவ ஐயப்பன் நான் பார்க்கல.
ஓ மக மணிகண்டமா நானு.
அவருக்கு மகன் வேற இருக்கிறாரா?
ஆ பின்ன என்ன பின்ன?
சரிதான் சரிதான்.
ம் ம் ஆ
ஐயப்பா ஆசீர்வாதம் பண்ண. ஐயப்பனை வணங்கினா குரலா நீருன்னு சொல்லுவாங்க.
முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போட்டு ஆசீர்வாதம் வாங்கு.
ஆ
சொல்றத சைடு
ம் சாமி நேராக்கிற சைடில் கிடையாது, நேராவனுக்கு.
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணு சாமி. நேரம் வணங்கணுமா?
ஆ
எந்த கோயிலையும் பிடிச்சி நான் கேள்விப்படலையே.
பின்ன என்ன பின்ன இப்படிதான் டூ வீலரில் போகும்போது நின்று அம்மா தாயே எனக்கு இந்த குறையெல்லாம் நீங்கணம்மா அப்படின்னு கீ
இப்படித்தான்
ஆமா, இறங்கி வணங்கி ஒரு சுத்து சுத்திட்டு போலாம் சாமி.
இறங்கி வணங்கிட்டு போனோம். வண்டியில் போகும்போது ஆக்சிடென்ட் முறுக்கினோம்.
பிளைன் கிஸ்.
பிளைன் கிஸ் கொடுக்குறது ஆத்தாளுக்கு.
அது பொம்பளை கொடுக்கறதா இல்ல கடவுளுக்கு கொடுக்கறதா?
ஆ ஆத்தாளுக்கு கொடுத்தா தெரிதா அண்ணங்க.
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணு சாமி.
ம் நல்லா இரு, நல்லா இரு. ஆசீர்வாதம்மா, ஆசீர்வாதம்.
இப்படி கூடவா பண்ணுவாங்க நாட்டுல?
ஓ ஆசீர்வாதம். கால் ஸ்லிப் ஆகுது, என்ன பண்ணலாம்?
ஆ ஆனா எந்த ஐயப்ப சாமி நான் கூட தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ என்ன கை வலிக்கும் போது மாற்றி கொள்ளுவேன், அதுக்கு நான் போகலாம்.
இந்த கையை தான் காய்ச்சி கொடுக்குறாரா? ஓ
ஆமாம், கால் வலிக்குது அல்லவா?
இப்ப நான்
உக்காந்து காட்சி கொடுப்பாரு.
இப்படி கூட பாரு வரா.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன ஐயப்பா இத பாருங்க, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது.
ஆ சொல்லுமா. நாலு வருஷம் ஆகுது.
என் வயிற்றுல ஒரு பூச்சா புழுவா ஒண்ணு நிக்கலையே.
அச்சு துண்ணு பூச்சி போயிலாம் வந்து
ஏதோ பறக்குது ஒண்ணு ஒண்ணு புடிச்சு விடும்.
விட்டுக்கோ, சௌகரியமா இருந்தா என்ன?
ஏ என்ன நினைச்சுக்க
ஆறா ஐயப்பன் கண்ணத்துல போட்டுக்கோ ஐயப்பன். ம் ஆ
ஐயப்பா பேர் சொல்ல புள்ள இல்லையே.
கவலைப்படாது, நான் கொடுக்குறேன் புள்ளை.
ஐயோ
ஏ ஓ புத்திர பாக்கி புத்திர பாக்கி தருகிறேன்.
ஏய், பிள்ளை வரம் புத்திர பாக்கியம்.
அப்படி சொல்ல நான் கொடுக்குற புள்ள நான் என்ன அர்த்தம்?
ஆமாம், ஷாட்டா வந்து விட்டேன்.
ஆமா, என்ன வேண்டுதல்?
எங்க ஆயா வயசுக்கு வேண்டெல்லாம் முந்நூறு தேங்காய் உடனே பிரார்த்தனை.
ஆயா வயசுக்கு வந்துட்டாங்களா?
ஆமாம்,
அப்பனை பத்தோல ஆயா அம்மாவை பத்தோல?
அம்மா பார்த்தவங்க.
ஆஹா,
இது முடித்து கொண்டு நான் திருப்பதி நடபாதையாக போகிறேன்.
திருப்பதி யார் இருக்கிறது?
அங்க முருகப்பெருமான் இருக்கிறார்.
ஆ, திருத்தணியில
முருகப்பெருமான் திருத்தணியிலே ஏழு மலையான நோனிக்காம்பா ரேணுகம்பா ரேணுகம்பா.
படவத்துல யார் இருக்கிறது? கேட்டு போடு. யாரு வா வா எடுத்து
எடு
எப்படி அது எத்தனை போய் ஆத்தங்க அதை துவச்சுனவா?
எதற்காக அண்ணி? என்ன அரண்மனையில் பணி பெண்கள் இருக்கின்ற பொழுது ஆத்தங்கரை செல்ல வேண்டும், ஆடைகளை துவைக்க வேண்டுமா? யாராடா
ஒயின் ஷாப்பு போனாயா, சரக்கு வாங்கினாயா, சைடிஸ் வாங்கினாயா, சாப்பிட்டமா போனமா வந்தோமா, எவன்கிட்ட உத பட்டாட்டு பட்டமான்னு இருக்க வேண்டும்.
not நாத்து நட்டாயா தேவடியா
இவ பொண்ணா இவ தேவடியாளா?
யாரவன்
அல்லது நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, இல்லை எங்க அம்மாவுக்கு மஞ்சா அரைச்சு குத்தியா?
என்ன தடுப்பா பேசுறான்?
மானம் கேட்டவளே, தேவடியாளே.
தனி முடிச்சுங்களா? ஏய், நீ தனி போய் துவச்சுன்னு வர்ற?
அண்ணி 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 நானே போறேன் அண்ணி.
ஆ, நீ தான் போகணும், போய் தான் ஆகணும்.
என்ன என்ன பேசுனீங்க?
யாருறாங்க?
கண்ணாடிக்காரி என் சக்காத்தி.
அதெல்லாம் பேசாதம்மா.
என்னம்மா என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க?
இரு இரா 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 இருமா இருமா.
என்ன என்னடா அவங்க வீட்டு கட்டிக்கிட்டு போடுறாங்க, மண்ணு தம்பிகளை வச்சுக்கணும், மச்சின முட்டை வச்சுக்கணும், அங்காளி பங்காளிகளை வச்சுக்கணும்.
இருமா,
என்ன என்னத்துக்கு என் கதையை பேசணும்?
என்ன வச்சுக்கிறான் என்ன வச்சுக்கிறான் அவன்? அது சொல்லு, என்னத்துக்கு சொல்லு.
ஏன்
உன்னை இவனை வச்சுக்கிறியா?
நான் என்ன சொல்றேன்னா, வந்தியா கூத்து பார்த்தியா கம்முன்னு.
ஆ
நம்ம சண்டை போட்டா கூட ஒரு தகுதி தராது சண்டை போடணும்.
என் சகத்துக்கு என்ன?
எப்படியா என்ன கோலம் விடுறாரு?
போதும் போதும்.
ஏய், நான் கூட கௌரவமா பேசுறேங்கிற கட்சியா எனக்கு ஒரு தேவடியான்றான்.
விடு விடு, கோவப்படாதோ.
ஏன்னா அப்படி பண்றா பார்த்த என்ன?
இல்லம்மா தேவதன்னம்மா.
ஏண்டா ஆத்தங்கரைக்கு போன துணி துவைச்சால வீடு வந்து சேர்ந்தாலும் சீக்கிரம் பின் வந்து பாக்குறீங்க
சன்றிங்காரனை வர வைக்கிறதே சரி, மொத்த சன்றிங் வச்சிடறோம், சும்மா சும்மா இறங்கினுக்குது.
ஏன்டா? ஏய், புடவை நைஸா இருக்குது இல்ல?
கட்டு காப்பி போட்டு முறுக்கிடுறா.
சொல்லுமா.
ஆத்தங்கரைக்கு போற போற வழியில எதையா சக்காத்துல விட்டான உக்காந்து பேசுறத பார்த்து அப்படியே ஒரு கலக்கு கலக்கிடுவேன்.
பார்த்தேன் கலக்குது வா.
வா.
அம்மா காளியம்மா, நல்ல சக்தி உள்ள தெய்வமா இருந்தா காலங்காட்டி போயிட்டு வந்தேன்னா அந்த தேவடியால வாரின்னு போடுதாங்க.
டேய் டேய், அந்த ஏண்டா அந்த அம்மா அங்கேயே தன்னுங்கிறாங்க.
ஓ
காளி அம்மான்றியா? காலியாட்டா?
ஏன் அந்த அம்மா காளி காளி அம்மா காளி அம்மா காளி அம்மா என்னயா அந்த அம்மா என்னயா பண்ணிச்சு பாவம்.
ஓ கா காலி.
அது போட்டு அம்மா உங்களை அடி அடிக்கிறேன், நான் போய் கேட்கலான்னு பார்த்து என்னையும் போட்டு போலக்கிறான். நான் என்னயா பண்ணுவேன்? அந்த பொண்ணு அடிக்கிற அடிக்கிற நேரம் ஊரை விட்டா ஓடிட்டு இருக்கோம். இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உள்ள கூட கோய் பேரி போய் ஏன்னா துட்டு கிட்டு வாங்கிக்கணும், ஊரை விட்டு ஏன்னா ஓடி போகுது, இங்க பத்துக்கிறா போரு போல சொல்லி தப்பு கிடையாது. எங்க அம்மா கூப்பிடுறேன், ஏமா ஆ சூப்பரா இருப்பாரு. ஆ நட அப்படிதான் நடக்கணும். இந்த மின்சர் காசு அழகு போட்டி நடக்குது உனக்கு.
ஏன் என்ன?
இதுல வேற தூக்கா.
ஏ அழகி போட்டிக்கு நான் போறது தாண்டா.
ஆ
நாடகம் தொடர்ந்து இருக்கும், நான் போகல.
போல இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் உனக்கு தான்.
எனக்கு தான் கொடுப்பாங்க.
ம் ஏம்மா வாமா அப்படி.
என் கொடு என்னடா? ஏய் ஆத்துக்கரைக்கு போன இன்னும் வீடு வர தெரியல.
ஆ ம்
போற வழியில அப்படியே எங்கன்னா வீடு செத்துட்டாளா?
எங்க செத்துட்டாங்க அடிக்கடி நாங்களும் ஓட்டு இருப்பான்னு நினைச்சோமா.
ஆ வேற ஐயா ஐயா அடிச்சாலும் அடிச்சா அந்த வாழங்க பாக்குறவங்க என்ன ஒரு பொம்பளை பொண்ணு தூ தூங்கலாமா?
அவன் பத்தி எப்படி தூங்கிறா பாரு.
ஏந்திரு மேல, ஏந்திரு ஏந்திரு மேல, ஏந்திரு ஏந்திரு மேல, ஏந்திரு ஏந்திரு. தூக்கம் எப்படி வரும்? எப்படி வரும்?
கண்ண திறக்கணும் சாமி. ஏண்டா அவ்வளவு அழகா?
ஏம்மா கடலுக்கு கப்பல் அழகு, உனக்கு தொப்புள் தான் அழகு.
ஆ ஏச்சி வாய மூடு, வாய மூடு.
என்னம்மா சாக்காயிட்டா?
டேய் அப்படின்னு நான் ஷாக் ஆயிடுச்சு. வா வாரி போட்ட மாதிரி ஆயிடுச்சுடா.
என்ன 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 பிரச்சனை?
என்ன ஆவாத்து துணுப்புட்டு வாந்தி எடுக்கிறாளடா லொடக்கு லொடக்குன்னு.
ஐயோ மா இந்த நேரத்துக்கு ஒரு வாந்தி எடுக்கிறான்.
அண்ணே, நான் கொஞ்சம் தானே சாப்பிட்டேன் அண்ணே.
ஆ
அளவு பாரு, இது கொஞ்சம்.
சொன்னாங்க சொன்னாங்கடியா பக்கத்து வீட்டுல.
சாப்பிட்டு வந்து ஐயா வீட்டாண்ட தான் உறங்கி இருந்தோம்.
ஆ இது கொஞ்சம்,
ஆமா,
ஆ நிறைய
இது நிறைய.
நிறைய இல்லை, நிறைய
கொஞ்சமா எவ்வளவுமா சாப்பிட்ட?
கொஞ்சமா மூணு முறை பலாகா தீனி பலாகா தீனி.
எத்தனை முறை? பலாகா தீனி மூணு முறை.
மூணு மூணு மா அது விடுமா, வாந்தி வேறு எடுக்கிறா. இந்த நேரத்துக்கு என்ன ஆகும் தெரியல.
அவளை நாலடி நான் அடிக்க இந்த விஷயம் மாமனாருக்கு தெரிய என்ன சேர்த்துக்கு துப்பிட்டாலாம் வம்பு.
ஆ அதானே. ம்
போய் வயிற்று கூட்டின்னு வா.
வைத்தியரா?
ஆ
நானே வைத்தியர் வைத்தியர் தான்மா.
ஏய்
நிஜமாவா?
ஆரம்பத்தில் வந்து சொன்னேன் தெரியுமா, சித்த வைத்தியர் நான் தான்.
ஆ நீ தானா?
அது அந்த இதெல்லாம்
சித்த வைத்திய சிகாமணி பேரம்மா அவன்.
ஆ
என்ன பண்ண
ஆ
என்னால் நம்ப முடியாதுடா, நம்ப முடியாது.
ராஜா, என்ன பண்ணணும்?
ஏய் அம்மாவுக்கு செக் பண்ணி காட்டுறா, நாடி பிடிச்சி பாடுறா.
ஆ சோத சோதனை செய்யற உன்னை.
சோதனை சரியா
என் நாடி பிடிச்சு பார்த்து என் உடம்புல என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
கம்லர்
ஏய்
சகிலா படமா ஓட்டிங்கிறேன்
ஏண்டா
சரி
போலீஸ் கோலு நாரி பிடிச்சி பாக்குற சொத்து விட்டுருவோம் அப்புறம்.
என் க என் கணவர் தவிர வேற யாரும் என்னை தொட்டது கிடையாது. ஏன் என்னடா ஆச்சு உங்களுக்கு?
ஆ மூக்கல குசு புந்துச்சுமா அப்படியாம்மா.
ஆ
சுவா. ஏய் உனக்கு என்னடா ஆச்சா?
மா என்ன வயசு ஆகுது?
ஆ எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுதுடா.
இருபத்தஞ்சு வயசா?
ஆமா.
இதுக்குள்ள எப்படி ஒரு பதினோரு கழிச்சிட்டு இருப்ப போல.
ஏய்
ஓ நாடி பூச்சி கரெக்டாக சொல்லுவேன்,
அதெல்லாம் வெளியே சொல்றாங்க,
இல்லடா,
நான் கரெக்டாக சொல்லுவேன்,
அதெல்லாம் வெளியே சொல்லாதடா.
தெரியும். சரி சரி, நீ இப்போ அவளை பிடிச்சி பாக்க.
அவளை பாரு.
ஆமா அப்படி
எரிக்கலை பூங்காற்று போற வழி கிழக்கு.
அதையும் பாடுறா நடுவுல நிக்கிறா.
மொத்த பொம்பளை அடி நீங்களாம். சி அண்ணே கை நீட்டு. ஆ இங்க அரெஸ்ட் பண்றாங்க உன்னை ஜெயிலில். கை நீட்டுமா? டே ஒரு கை நீட்டு. டே
எந்த கைடு சொன்னா தானே?
கரமாந்திரம். சாம்பார் சாப்பிட்டியா?
ஆமா, அதுல வரது குடிக்க சாம்பார் இங்க தான் சாப்பிட்டேன்.
வாசனை பீஸ் கையில வருது. ஓ பின்னால போய் கழுவின்னு வந்துரு, பார்த்து வாசனை வருமா? பின்னா அங்கதான் சாப்பிடுவேன். சரி சரி வா வா விடா கம்முன்னு.
என் தலை எடுத்து நாட்டில் நல்ல வார்த்தைலாம் எவ்வளோ இருக்குடா. இதுல என்ன வாசனை வருது?
மோர் மோர் சாப்பிட மாட்டியா?
நான் அதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன்டா.
ம் சரி அப்படியே குசு குசு பொரியல்.
சை ஏச்சி சைவம் மட்டும்தான்.
அதான் குசு பொரியல்.
ஏய் பாருடா, நேரம் ஆகுது.
கோசுடா.
ஏ கம்முனு தேவடியா பார்த்து என்ன
டேய் டாபுரு, யாரு
பின்ன என்ன
டாபரே
தேவடியான்ற?
கம்முனு
டாபரண்டா திருப்பி சொல்றாளோ பாரு.
விமலா
டாபர்
ஆ
வாங்கடா டாபுருங்கள.
என்னதாப்பா பாக்குற? ஐயோ வாயெல்லாம் திறந்துக்கிட்டு போயிடுவியா?
நோ கண்ண சின்ன எடுத்துமா மேல.
அப்ப டொபி கிட்ட சொல்லு. டொபி
அம்மா நான் சொல்றது உண்மையால நடந்து போனா உடம்பு கூட கூட வருமே, கண்ணை முன்னா இருளோன்னு இருக்குமே, மாங்காய் பார்த்தா கடிக்கணும் போல இருக்குமே, புளியாம்பையன் பார்த்தா சப்பனா மேல இருக்கே.
என்ன சொல்ல போறோம்? அப்படிதானே வருது, அப்படிதானே இருக்குது. ஆசையா இருக்கே. ராஜினாமா பண்ணிட்டேன்.
என்ன சொல்ற? அது இல்லையா? வாய் தந்தா கோட்டை வர மாதிரி இருக்குதா?
வருது.
ஏம்மா நடக்குது. என்னடா என்ன
ஏய் அட பாவியா, எல்லாருக்கும் வாய் ஆறு தரதா கோட்டா வரதான் செய்யும்.
வரதான் செய்யும்.
என்ன வருது?
நடந்தா உடம்பு கூட தான் வரும்.
ஆ ஆ
இவன் ஆதி வைத்தியரா இல்ல பாதி வைத்தியரா இல்ல குடும்பத்து வைத்தியரா?
ஏய் ஏய் குடும்பத்து வைக்கிறேன் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க கம்முனு.
ஏய் பாருடா சீக்கிரம். அருமையான டாக்டர் நீ.
ஐயோ என்னம்மா அப்பா போச்சே.
ஐயோ ரெடியா? ஐயோ
ஏம்மா அவ மூணு மாசம் முழுவாத போறாமா?
என்னடா பையா மூணு மாசமா வாய திறக்க மாட்டான்றாம.
வாயா
ஏமா மூணு மாசம் கிடையாது, மூணு மாசம் பதினேழு நாள்.
வேற மூணு மாசம் பதினேழு நாளா?
ஆமா
ஐயோ ஐயோ, என் மானம், என் மரியாதை, என் அந்தஸ்து, என் குடும்பம் மானம் கப்பல் எடுத்து. ஏய் யாரு வயிற்று தாயில்லை புள்ளை எப்படி வச்சு?
சொல்ல முடியாது.
நான் பஸ் எல்லாம் ஓட்டலடி.
பஸ் இல்ல, எங்க அக்காவை அடிக்கிறது நிப்பாட்டுன்னு ஸ்டாப்
யாரு இது?
ஏக்கா அண்ணா ஒரு எங்க வச்சு வந்துட்டா ப படவேட்டு கோயில் அந்த கல்பூர் ஊதி வச்சு வித்துருந்துச்சு
சொன்னேன். என்ன கூட கேக்குறேன்?
டேய் நாகப்பழம் விற்கிறீங்களா?
தான். அந்த மாதிரி கோயில் எதிர்தான்.
இது நாகப்பழமா?
ஏய் நாகப்பழம் நாகப்பழம் விற்கிறீங்களா?
கற்பூரம் ஊதுவதி வைப்பாங்க.
இல்லடா, கிளம்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல
இது எந்த மழை சொல்ல போறியா?
ஆ
மக்காச்சோளம்
இந்த பழம் வித்துங்கிறான்.
அண்ணி தடை இந்த அரண்மனை இவனுங்க வேலையை செய்யக்கூடாது.
பார்க்க மாதிரி மாதிரி இருக்குது. நீக்குதா
வேலைக்கு புரோஜனம் இவனுங்க.
ஆ
என்னையே யாரும் அடையாளம் தெரியல இவனுங்களுக்கு.
டிஸ்மிஸ் பண்ணிடு.
ஏமாங்க வா, எதுக்காக இங்க வந்த?
அண்ணி அக்கா என்ன தவறு செய்தாங்க? அக்காவையே அடிச்சுங்க.
நீ சின்ன பொண்ணு, உனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, நீ போமா,
தெரிஞ்சுக்கிற பக்கம் வந்து விட்டது.
வெளியே சொல்லக்கூடாதுமா.
சொல்லுங்க அண்ணி, நானும் தெரிஞ்சுக்குவேன்ல.
ஆ
ஆ
என்ன என்ன ஓ, பொம்பளைங்க தான் வெளியே தெரியக்கூடாதுன்னு ரகசியமா பேசுவாங்க.
ஆமா ஆ நீங்க இந்த பக்கம் குசு குசு, நாங்க இந்த பக்கம் குசு
நீங்க என்னடா பேசுறீங்க?
நாங்க இந்த பக்கம்
குசு.
ஏய் போங்கடா அப்படிக்கா.
குசு குசு.
சரி விடு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
ஆமா, எங்க நான் யாரு?
ஜோடியா நான் முன்ன சொல்றேன்.
அண்ணி
டேய், கழுத்து நினைச்சு சாவடிச்சிருவேன்டா.
ஏண்டா நாக்க வழிங்கடா, நாக்க வழிங்கடா முதல்ல சொல்லுங்க அண்ணி.
சைட்ல பார்க்கும்போது என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ. இப்போ ஒரு சைட்ல என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
ஆ இருக்கண்டா.
இடுப்பு என் மொண்டாட்டி விட்டு டேட்டா போட்டிருப்பா. அதே மாதிரி
அது வராளா அவங்க? அதுடா.
ஏய் அதே மொத்த கொரியாக்காரங்க கட்ட பைத்தியம்.
அவன் முனிமா முனிமா
ஏமா வியாபாரம் முடிஞ்சிச்சா?
ஏய்
ஜனங்கெல்லாம் போட்டு போறான்.
வீடு வீடா கோய்க்கடை வாங்கின்னு வரா.
ஏமா, நான் அண்ணி தானே?
சொல்லுங்க அண்ணி. என் அண்ணி
அண்ணி யாருக்கு சமம்?
தாய்க்கு சமம்.
பெத்த தாய்க்கு சமம்.
பிள்ளை தவறு செய்தா
தட்டி கேட்கிற உரிமை தாய்க்கு அன்னிக்கு சமம்.
அவன் தப்பு செஞ்சா நான் தட்டி கேட்டு நீ வந்து பார்த்துட்டேன்.
அப்படி என்ன தப்பு செய்தவங்க?
எங்கே அவங்ககிட்ட போய் வயிற்றுல புள்ளை வாங்க வந்துக்கிறாடியா? என்னடியா
ஏண்டா எங்க அண்ணி என்னை வச்சு எதுனா comedy பண்றாங்களோ?
ஆ ஆ ஒன்னி இப்போ கோவச்சாரில் வச்சு நீ comedy பண்ற ரூம் போட்டு சிரிச்சுட்டு போங்க.
comedy பண்றாங்க?
அண்ணி சீரியஸா சொல்லுங்க, என்ன இது?
சீரியஸா தாண்டி சொல்றேன்.
ம்
இத பாரு, மூணு மாசம் மட்டும் கிடையாது, இன்னைக்கோட பதினேழு நாள் ஆகுது.
கன்ஃபார்ம்.
நாடி நாங்க முடிச்சு பார்த்தேன். பதினேழு நாள்.
என்ன சொல்றீங்க?
அந்த கரு எப்படி வந்தது வெளியே தெரிஞ்சா வெக்க கேடு.
நம்ம குடும்பமான என்ன வருது? ஐதா துக்குன்னு வாங்கல.
ஆ கூப்பிடு, கேள அவளை, கேள அவளை.
ஐயோ அக்கா என்னங்க
ஆனா ஒண்ணு, அந்த கருவுக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
யாரு? யாரா? யாரு?
சத்யா வயிற்றில வளரக்கூடிய கருவுக்கு காரணம் யார்?
எனக்கும் தெரியும்,
யார்?
ஆம்பளை.
அட போடா.
எனக்கும் தெரியுமா?
யாரா யாரா?
யாரு எனக்கு தெரியும். அவன் சொன்னதே அதான் ஆம்பளை.
டேய் போடா போல. அக்கா அண்ணி சொல்வதெல்லாம் அப்ப கருவு காரணம் சொல்ல.
உண்மைதான், சொல்ல முடியாது, முடியாது.
அடி வம்புக்காரி.
போடா.
வாயாடி வம்புக்காரி. அடி வாயாடி, அடி வாயாடி வம்புக்காரி. யாரு? டேய் யாரு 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 யாரு?